வணக்கம். தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரத்தை அடுத்துள்ள மேலப்பட்ட முடையார்புரத்தை சேர்ந்தவர் தான் வேல்துரை. இவருக்கு 43 வயசாகுது. இவர் பாபநாசம் அரசு போக்குவரத்து பணிமனையில் நடத்துனராக வேலை செஞ்சுட்டு வராரு. கடந்த சில வருடங்களுக்கு முன்பு தான் பேச்சியம்மாள் என்கிற உமாவை காதலிச்சு திருமணமும் செஞ்சுக்கிட்டாரு. இந்த காதலுக்கு பெற்றோர்கள் கடுமையான எதிர்ப்பு தெரிவித்ததால தன்னுடைய காதல் மனைவியோட அவர் அடைக்கலப்பட்டினத்திற்கு குடிபெயர்ந்துட்டார். அடைக்கலப்பட்டினத்தில் உள்ள பைக் மெக்கானிக்கான முத்துச்சேர்மன் என்கிற சுதாவுடைய வீட்டில் தான் இவர் வாடகைக்கு வசிட்டு வராரு. தற்போது இந்த தம்பதிகளுக்கு 2 குழந்தைகளும் இருக்காங்க. இந்த நிலையில தான் திங்கட்கிழமை காலையில் வேல்துரை வந்து வழக்கம் போல தன்னுடைய இருசக்கர வாகனம் எடுத்துக்கிட்டு பணிக்கு போயிருக்காரு. பைக்கில் வந்து நெல்லை தென்காசி 4 வழி சாலை பாவூர்சத்திரம் நோக்கி சென்றபோது தனியார் பாலிடெக்னிக் கல்லூரி அருகே பைக் போயிட்டு இருக்கும்போது திடீரென அவருடைய பின்னால் அதிவேகமாக வந்த பம்பர் பொருத்தப்பட்ட டாடா இண்டிகா கார் ஒன்று அவருடைய பைக் மீது மோதியது. மோதிய வேகத்திலேயே சாலையோரம் இருந்த இரும்பு கம்பமே வந்து வளைஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு அந்த கார் வந்து வேகமாக இவருடைய பைக்குக்கு பின்னால் வந்து மோதிருக்கு. பைக்கு மீது மோதிய வேகத்திலேயே வீசப்பட்ட வேல்துறையுடைய தலையில பலத்த காயம் ஏற்பட்டு அவர் சம்பவ இடத்திலேயே துடிதுடிச்சு இறந்து போயிட்டாரு. அதன் பிறகு அந்த காரை ஓட்டி வந்த நபர்கள் 2 பேருமே வந்து காரிலிருந்து இறங்கி வேகமாக ஓடிருக்காங்க. அந்த இரும்பு மின் கம்பத்து மேலே மோதியதால் அதன் பிறகு அந்த காரை வந்து எடுக்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டதால் வேறு வழி இல்லாமல் அந்த காரை ஓட்டி வந்த முன் சீட்டில் இருந்த 2 நபர்களும் இறங்கி ஓடிருக்காங்க. இதை அந்த பக்கத்தில் இருந்த நபர்கள் எல்லாமே பார்த்துருக்காங்க. உடனடியாக வந்து போலீசாருக்கும் வந்து தகவலும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த தகவலை அறிந்து விரைந்து சென்ற பாவூர்சத்திரம் போலீசார் வந்து உயிரிழந்து கிடந்த வேல்துறைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தென்காசி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. உயிரிழந்த வேலுமுருகனுடைய முகம் கார் மோதியில் வந்து முழுமையாக சிதைந்து காணப்பட்டுச்சு. அவர் ஓட்டிச் சென்ற மோட்டார் சைக்கிளும் பலத்த சேதத்துடன் காணப்பட்டுச்சு. விபத்து குறித்து போலீசார் வந்து விசாரணை இறங்கியிருக்காங்க. மேலும் அந்த காரில் வந்து எந்த விதமான நம்பர் பிளேட்டுமே இல்லை. அதே சமயத்தில் இந்த கார் விபத்து குறித்து எந்த ஒரு ஓட்டுநருமே வந்து காவல் நிலையத்தில் வந்து சரணடையலை. இதனால் இந்த விபத்து குறித்து போலீசாருக்கு சந்தேகமும் ஏற்பட்டுச்சு. இதனால் இந்த விபத்தை ஏற்படுத்திய கார் வந்து யாருடையது அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து அந்த பகுதியில் வந்து விசாரணை செய்யும் போது தான் இந்த காரானது அடைக்கலப்பட்டினத்தை சேர்ந்த மெக்கானிக்கான சுதாகரிடம் இருந்ததும் சம்பவத்தன்று இந்த காரை ஆறுமுகம் என்பவர் தான் ஓட்டி வந்ததும் போலீசாருக்கு தெரிய வந்துருச்சு. இதையடுத்து உடனடியாக போலீசார் அந்த காரை ஓட்டி வந்த பூலாங்குளத்தை சேர்ந்த ஆறுமுகத்தை வந்து கைது செஞ்சு பாவூர்சத்திரம் போலீசார் வந்து விசாரணையை மேற்கொண்டாங்க. போலீசார் வந்து ஆறுமுகத்துக்கிட்ட விசாரணை செய்யும் போது கார் மோதி ஒரு மின்கம்பமே சாயிற அளவுக்கு நீ ஏன் இந்த அளவுக்கு வேகமாக வந்த, ஏன் இந்த அளவுக்கு காரை வந்து வேகமாக ஓட்டுன அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து விசாரணை செஞ்சாங்க. மேலும் நீ வந்து தப்பி ஓடும்போது உன் கூட அந்த காரில் இருந்த நபர் யார், மற்றொரு நபர் யார் அப்படின்னு சொல்லியும் போலீசார் வந்து விசாரிச்சிருக்காங்க. ஆனால் அந்த சமயத்தில் வந்து ஆறுமுகம் வந்து இல்லை, நான் மட்டும் தான் அந்த காரை ஓட்டிட்டு வந்தேன், காருக்குள்ளே வேறு யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி போலீசார்கிட்ட வந்து பொய் சொல்லியிருக்காரு.
இது வந்து போலீசாருக்கு மேலும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. காரணம் என்னன்னா, விபத்து வழக்கில் வந்து ஓட்டுநர் மீது மட்டும்தான் வந்து வழக்கு பதிந்து நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். அப்படி இருக்கும்போது விபத்துக்கான காருக்குள் இருந்து இறங்கி சென்ற மற்றொரு நபரை வந்து ஏன் ஆறுமுகம் மறைக்கணும், அந்த மறைக்கிறதுக்கு என்ன அவசியம் இருக்குது அப்படின்னு சொல்லி போலீசாருக்கு பலத்த சந்தேகம் ஏற்பட்டு தொடர்ந்து தங்களுடைய விசாரணையை வந்து விரிவுபடுத்தினாங்க. ஒரு கட்டத்தில் சமாளிக்க முடியாமல் போலீசாருடைய சிறப்பான கவனிப்பால் ஆறுமுகம் வந்து காருக்குள்ளே இருந்தது மெக்கானிக்கான சுதாகர் என்பதை வந்து அவர் ஒப்புக்கொண்டுட்டாரு. இதையடுத்து ஆறுமுகத்துக்கிட்ட இருந்து போலீசார் வந்து சுதாகருடைய செல்போன் நம்பரை வாங்கி அவரை தொடர்பு கொண்டு விசாரணைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி அழைச்சிருக்காரு. அப்போ போலீசார்கிட்ட வந்து சுதாகர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து சாமி கும்பிட்றதுக்காக சம்பவத்தன்று முந்தைய நாளே நான் வந்து திருச்செந்தூர் போயிட்டேன், தனக்கும் விபத்து குறித்து எந்த விதமான தகவலும் தெரியாது அப்படின்னு சொல்லி அவரும் போய் சொல்லியிருக்காரு. சரி, நீங்கள் வாங்க, காவல் நிலையத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லி போலீசார் வந்து கூப்பிட்டுருக்காங்க. உடனே தான் மீது எந்த விதமான சந்தேகம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன சுதாகர் வந்து தான் முந்தைய நாள் வந்து பேருந்தில் பயணித்த திருச்செந்தூருக்கு போன அந்த பயணச்சீட்டை வந்து போலீஸார்கிட்ட வந்து காமிச்சிருக்காரு. ஆனால் போலீஸாருக்கு முன்பே தெரியும் இவர் வந்து பேருந்தில் ஏறி திருச்செந்தூர் செல்ல பயணச்சீட்டை பெற்றுவிட்டு போகும் வழியிலேயே இறங்கிவிட்டு அதன் பிறகு மீண்டும் தன்னுடைய இடத்துக்கே வந்துட்டார் அப்படிங்கிறது ஆறுமுகத்துக்கிட்ட நடத்தப்பட்ட விசாரணையிலேயே வந்து அவர் வந்து ஏற்கனவே சொல்லிட்டாரு. ஆனால் இது தெரியாமல் சுதாகர் வந்து போலீஸார்கிட்ட பாருங்க, நான் வந்து பயணச்சீட்டுலாம் என்கிட்ட இருக்கு, நான் வந்து சம்பவத்தன்று திருச்செந்தூரில் தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி நாடகம் ஆடினார். ஆனால் அதுக்கப்புறம் வந்து போலீஸார் வந்து சுதாகர்கிட்டே நீ இப்படியெல்லாம் பண்ணியிருக்க அப்படிங்கிறத ஆறுமுகம் என்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டான், நீ வந்து இதுக்கு மேலே பொய் சொல்ல முடியாது, ஒழுங்காக எதுக்காக வந்து வேல்துறையை வந்து இந்த அளவுக்கு காரை ஏற்றி கொலை செய்கிற அளவுக்கு உனக்கும் அவனுக்கும் என்ன பிரச்சனை, எதுக்காக இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி வேல்துறையுடைய இந்த வழக்கு விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்காங்க போலீசார். அப்போதுதான் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாயிருக்கு. அதாவது விபத்தில் பலியான வேல்துறையுடைய மனைவியான உமாவுக்கும் அந்த வீட்டின் உரிமையாளரான மெக்கானிக்கான சுதாகருக்கும் கிராஸ் கனெக்ஷன் ஏற்பட்டிருக்கு. அதாவது தகாத உறவு ஏற்பட்டிருக்கு. அதனால தான் இந்த கொடூர கொலை சம்பவமே நடந்திருக்கு அப்படிங்கிறது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. அதாவது 2 வருடங்களுக்கு முன்பு உடல்நிலை சரியில்லாமல் சுதாகருடைய மனைவி வந்து இறந்து போயிட்டாங்க. இதனால சுதாகருடைய குழந்தைகளை அவங்க வீட்டில் வாடகைக்கு இருந்த உமா தான் அரவணைச்சு கவனித்து வந்திருக்காங்க. இதில் தான் சுதாகருக்கும் உமாவுக்கும் இடையே நெருக்கம் ஏற்பட்டிருக்கு. வேல்துறை வந்து வேலைக்கு சென்ற பிறகு உமாவும் சுதாகரும் தனிமையில் உல்லாசமாக இருந்து வந்திருக்காங்க. இவர்களுடைய இந்த நெருக்கமானது வேல்துறைக்கு அரசல் புரசலாக வந்து தெரிய வந்திருக்கு. அவர் இனி வந்து நீ வீட்டு உரிமையாளரான சுதாகருடைய குழந்தைகளை நீ பார்க்கக்கூடாது, சுதாகருட வந்து இங்கே பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி தடை போட்டிருக்காங்க. இதனால் தன்னுடைய கணவன் மீது கோபம் கொண்ட உமா வந்து மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்குற தன்னுடைய கணவரை விட கடை, காம்ப்ளெக்ஸ், வீடு என வசதியாக இருக்கக்கூடிய சுதாகரோடு சேர்ந்து வாழ முடிவெடுத்திருக்காங்க. இதனால் உமா வந்து தன்னுடைய காதலான சுதாகரோடு சேர்ந்து தன்னுடைய கணவரையே கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இதுக்காக வந்து காரை ஏற்றி கொலை செய்வது என முடிவெடுத்து கேரளாவுக்கு சென்று ஒரு பழைய இண்டிகா காரை வந்து விலைக்கு வாங்கி வந்து அதில் மோதினால் வந்து காருக்குள்ளே இருப்பவர்களுக்கு எந்த விதமான சேதம் அடையாத அளவுக்கு நல்ல ஒரு கடுமையான இரும்பு பம்பரை வந்து காருக்கு முன்னாடி பொருத்திருக்காரு சுதாகர். அதன் பிறகு தன்னுடைய கூட்டாளியான ஆறுமுகத்தோடு சேர்ந்து ஒரு வாரமாக வந்து வேல்துரை வந்து பணிக்கு செல்லும்போது அவரை பின்தொடர்ந்து நோட்டமிட்டே வந்திருக்காரு. தினமும் வேல்துரை வந்து தன்னுடைய பைக்கில் தான் வந்து பாவூர்சத்திரம் சென்று அங்கு மோட்டார் சைக்கிளை நிறுத்திவிட்டு பஸ்ஸில் ஏறி பணிக்கு செல்வதை வந்து வழக்கமாக வச்சிருக்கிறத இவங்க வந்து கவனிச்சிருக்காங்க. இதனால தான் திங்கட்கிழமை அதிகாலை பணிக்கு செல்வதற்காக புறப்பட்டு சென்ற வேல்துரையை திட்டமிட்டபடி காரில் பின்தொடர்ந்து சென்ற இவர்கள் அவர்கள் வேல்துரை மீது அதிவேகமாக காரை கொண்டு மோதியிருக்காங்க. பைக்குடன் வேல்துரை வந்து இரும்பு மின் கம்பத்தில் சேர்த்து வைத்து மோதப்பட்டதால தான் அவருடைய தலை சிதறி பலியானதாக போலீசார்களை தெரிவிச்சிருக்காங்க. விபத்து வழக்க கொலை வழக்காக மாற்றிய பாவூர்சத்திரம் போலீசார் மெக்கானிக்கான சுதாகர், காரை ஓட்டிச் சென்ற ஆறுமுகம், கொலைக்கு உடந்தையாக இருந்ததாக வேலுமனுடைய காதல் மனைவியான உமா ஆகிய 3 பேரையுமே தற்போது அதிரடியாக கைது செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையிலும் அடைச்சிருக்காங்க. மாத சம்பளத்துக்கு வேலை பார்க்கும் தன் கணவனை விட கடை, காம்ப்ளெக்ஸ், வீடு என வசதியாக உள்ள வீட்டு உரிமையாளரை திருமணம் செய்து கொண்டு வாழ மனைவி நிகழ்த்திய இந்த கொடூரமான சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கிறது. தவறான உடல் சார்ந்த தேடலில் இருந்த இருவரும் தற்போது கொலை குற்றத்தில் சிக்கி கம்பி என்ன ஜெயிலுக்கு சென்று விட்டதால் இருவர்களுடைய குழந்தைகளுமே தற்போது ஆதரவின்றி தவிக்கும் நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறார்கள். இந்த சம்பவத்தை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்கில் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துருக்கக்கூடிய இந்த பேஜை வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷனும் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.